இப்போ Rajgopal petrol bunk Darling opposite இருக்க பெட்ரோல் பங்க்ல இருந்து பாத்தீங்கன்னா இப்ப பெட்ரோல் போட்டதுல வந்து சீட் பண்ணிருக்காங்க கள்ளக்குறிச்சி.
கள்ளக்குறிச்சியில.
அதுல பாத்தீங்கன்னா இப்ப வந்து நூறு ரூபாய்க்கு போட்ட பெட்ரோல் பாருங்க, இது நூறு ரூபாய்க்கு போட்ட பெட்ரோல் எந்த அளவுக்கு சீட் பண்ணிருக்காங்க பாருங்க. வெறும் பாத்தீங்கன்னா ஒரு ஹாஃப் லிட்டர் தான் இதுல இருந்திருக்கு. இப்ப இதை வந்து இந்த அளவுக்கு போட்டு இப்ப வந்து ஒரு லாங் டிராவல் பண்ணும்போது இது எவ்வளவு சீட் பண்ணிருக்காங்க மட்டும் பாருங்க. பாத்தீங்கன்னா பெட்ரோல் பங்க்ல வந்து பாத்தீங்கன்னா மேனேஜர் இல்ல, யாரும் ஓனரும் வர மாட்டாங்களா, மேனேஜரும் இல்ல, கரெக்டான ப்ரூஃப் வச்சு இது பண்ணிருக்காங்களான்றது கரெக்டான தெரியல. இந்த இன்னைக்கு ஒரு எங்களுக்கு நூறு ரூபாய்க்கு ஏமாத்துற மாதிரி இன்னைக்கு எத்தனை கஸ்டமர் அவங்க ஏமாத்திருப்பாங்க. இது வந்து இப்போ ஃபுல்லா எல்லாமே டோட்டலா வந்து ஷேர் பண்ணுங்க, இல்ல என்னன்னு சொல்லி இல்ல இந்த பெட்ரோல் பங்கை லாக் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய டைம் சீட் பண்ண சீட் நடந்திருக்கு இந்த இடத்துல. இது என்னன்னு சொல்லி பாருங்க.
எது கரெக்ஷன்? யார் கரெக்ஷன் பண்ணது? யாரு
ஏன்னா மூணு பெட்ரோல் போடலன்றீங்களா?
இல்ல இல்ல இல்ல
ஆ.
கரெக்ஷன் பண்ணது யாரு?
இது சார் இப்போ மூணு லிட்டருக்கு இப்போ போட்டதுக்கு இது கேட்குறீங்க, இவருக்கு போட்டதுக்கு கேட்குறீங்க.
இப்ப கரெக்ஷன் பண்ணது யாரு? இவர் இவர் போட்ட பிறகு கரெக்ஷன் பண்ணது யாரு? இவர் போட்டீங்களா?
பசங்க சொல்லிட்டு
யார் யார் தெரியாதுன்றீங்க. அப்புறம் அவருக்கு எப்படி கரெக்ஷன் பண்ணீங்க?
புது ஆளுன்றா இல்ல புது ஆளுன்றா எப்படி வந்து பெட்ரோல் போட்டிருக்கோம்?
சார் அவங்க தான் சார், அவங்க தான் சார். அவங்க
பதினஞ்சு நாள்ல வந்து ஆகுதுன்னு சொல்றீங்க.
அவருக்கு ஒண்ணும் விவரம் தெரியாதுன்னீங்க. அவர் தான் கரெக்ஷன் பண்ணியிருக்காரு. அப்புறம் எப்படி விவரம் தெரியாம எப்படி கரெக்ஷன் பண்ணியிருக்காரு?
செக் பண்ணி போட்டு அமௌண்ட் வாங்குவோம் சார். அதான் சார் செக் பண்ணி போட்டு அமௌண்ட் வாங்குவோம்.
ஏன் வந்தா போடணும். ஆடியோவா லான்ச் ஆகல, இது அங்க மிச்சம் இது போடல. ஒருத்தர் ஐம்பது ரூபாய்க்கு போட்டுட்டேன் வாங்க. இல்ல சீட் பண்றாங்க, நான் நூறு ரூபாய்க்கு போட்டேன்னு சொல்றாங்க.
மீம் கிரியேட்டர்ல போட்டு
இல்ல இல்ல நியூஸ் செவனுக்காக போட்டுட்டு இருக்காங்க.
நூறு ரூபாய்க்கு போட்டேன்னு சொல்றேன். இது வந்து நூறு ரூபாய் பெட்ரோலா சொல்லுங்க?
ரிப்போர்ட்டர் வந்துட்டு இருக்காரு. அதுக்குள்ள நம்ம இவங்க வந்து கேட்டா நான் தப்பா போட்டேன்னு நீ திரும்பி போட்டிருந்தா இவ்வளவு பிரச்சனை தேவையில்ல. அதெல்லாம் கிடையாது, எனக்கு ஃபால்ட்டே ஆகாதுன்னா அது என்ன அர்த்தம் அது?
இல்ல வேலைக்கு வந்து பதினஞ்சு நாள் தான் சொன்னாங்க. எதுக்கு வேலைக்கு வைக்கிறீங்க? மிஷின் ஃபால்ட்டுன்னு சொன்னாங்க.